Hi மக்களே, welcome to bait and wait channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வீடியோவில் ஜிலேபி மீன் பிடிச்சிட்டு வந்திருக்கோம். இந்த மீனை வந்து எப்படி க்ளீன் பண்ணணும்னு சில பேர் என்கிட்ட கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜிலேபி மீனை க்ளீன் பண்ணுறதுக்கு ரெண்டு எக்யூப்மெண்ட் தேவை. ஒன்று வந்து ஒரு கத்தி தேவை ஷார்ப்பாக, ஏன்னா செதில் எடுக்கிறதுக்கு கத்தி தேவை. அதே மாதிரி பார்த்தோம்னா ஒரு சிசர் கண்டிப்பாக தேவை. ஏன்னா சிசர் இருந்ததுன்னா உங்களுக்கு மீனை க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக போயிடும். ஏன்னா இந்த முள்ளு தான் ஜிலேபி மீன்லாம் ரொம்ப கஷ்டமான ஒன்று கட் பண்ணுறது. ஸோ அந்த முள்ளு தான் இப்போ எப்படி கட் பண்ண போகிறோம்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக கட் பண்ணலாம் கத்திரிக்கோல் இருந்ததுன்னா. நான் வந்து இந்த மீனை வந்து பொரிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணுறேன், க்ளீன் பண்ணுறேன். இப்போ இந்த மாதிரி ஈஸியாக இந்த முள்ளை கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து செதில் எடுக்க போகிறோம். மீன் உயிரோடு இருக்கிறதுனால வேகமாக ஓடுது, வேற ஒன்றும் இல்லை. க்ளோஸ்அப்பில் வந்து காமிக்கலாமா? ஸோ இந்த இந்த இடத்துல கூட செதில் இருக்கும், அதை கூட எடுக்கணும் வாழத்தை. ஸோ இந்த இடத்துல கூட இருக்கும் பாருங்க. ஸோ ஃபுல்லாகவே இதில் நம்ம இப்போ செதில் எடுத்துட்டோம். இதுக்கப்புறம் நம்ம குடல் மட்டும்தான் எடுக்கணும். செதிலுக்குள்ளே நம்ம கை விட்டோம்னா ஈஸியாக எடுத்துடலாம். இந்த ரெட் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் மெயினாக நம்ம எடுக்கணும். அது எடுக்கும்போது சேர்த்து நம்ம அந்த குடலையும் சேர்த்து எடுத்துடலாம். என்னடா இவன் கீழே இருக்க ரெக்கை எடுத்து கீழே இருக்க ரெக்கை மேலே இருக்க முள்ளெல்லாம் வெட்டிட்டான், பட் இதை ஏன் இதை ஏன் எடுக்கலன்னு பார்க்குறீங்களா? இந்த மாதிரி நம்ம ஈஸியாக கையை விட்டு விட்டு இப்படி பிடிச்சி இழுத்தோம்னா இது எல்லாமே செட்டாக வந்துடும். குடல் எல்லாமே செட்டாக வந்துடும். இங்கே பாருங்கள், அந்த மூணு ரெக்கை அதெல்லாம் வந்துருச்சு. ப்ளஸ் இந்த குடலையும் அழகாக எடுத்துடலாம். ஸோ அவ்வளோதான் இந்த மீன் இப்போ க்ளீன் பண்ணியாச்சு ஃபுல்லாகவே. இதுக்கப்புறம் உப்பு போட்டு ஒரு அலசு அலசுனா இந்த மீன் வந்து க்ளீன் ஆயிடுச்சு. சமைக்கலாம், குழம்புலையும் வைக்கலாம், வறுக்கலாம். நான் வறுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி க்ளீன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு குழம்புக்கு வேணும்னா நீங்கள் இந்த செதில் இதையும் சுத்தமாக எடுத்துகிட்டு வாழை இன்னும் கொஞ்சம் கூட கட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நான் பொரிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி, வறுவலுக்கு ஏற்ற மாதிரி க்ளீன் பண்ணியிருக்கேன். ஸோ இப்படி தான் வந்து ஜிலேபி மீன் க்ளீன் பண்ணணும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. பாய் மக்களே.
மக்களே.